சார்
ஒன்று
சொல்ற வார்த்தையை
சம்பந்தம்லாம் வேண்டாம் சார்,
மதுப்பிரியர்னு சொன்னது யாரு?
அடக்கி பேசணும்.
சம்பந்தம்லாம் அது வேண்டாம்
மதுப்பிரியர்னு சொன்னது
அயோக்கியத்தனமா பேசினா ஏத்துக்க
அது எதுக்கு
யாரு?
மாட்டேன்.
வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம்
சொல்லிட்டேன்.
மதுப்பிரியர் நான் சொன்னனா?
பேச தெரியும் சொல்ல அவ்வளவுதான்.
வேண்டாம் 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 வேண்டாம்
அமைச்சர் சொல்லலையா?
அயோக்கியத்தனமான வார்த்தைகளை
வேண்டாம் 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 வேண்டாம்
என்ன பேசுறீங்க நீங்க?
பயன்படுத்தினா நான் வேற மாதிரி பேசுவேன்.
வேண்டாம் வேண்டாம் சார், வேண்டாம்
என்ன
வேற மாத்திர ஐயா,
வேண்டாம்
வார்த்தையோ அதுதான் பேசணும், என்ன தலைப்போ அதை தான் பேசணும்.
நீங்க வேற மாதிரி பேசுறதெல்லாம் நாடு பார்த்துருக்குது. ஒண்ணு இங்கதான்
சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார்
சப்ஜெக்டே இல்லாம பேசினா,
பார்க்கணுங்கிறது இல்ல.
சார் சார் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட
முட்டாள்தனமா பேசினா நான் விட மாட்டேன்.
ஒரே வரி,
சார் தனிப்பட்ட முறையில் ஏன்
நான் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஒரே வரி வரி.
வார்த்தைகள் தயவு நான் தான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்
தேவையில்லாம அன்வான்டா பேசினா ஒரு
இப்போ ராகுல் காந்தி
விஷயத்தை மட்டும் சொல்லுங்க,
லைன் கூட இங்க பேச முடியாது.
ராகுல் Gandhi
விஷயத்தை மட்டும் please
ஒரே வார்த்தை நான் பேசுவேன், சரியா?
ராகுல் காந்தி பேசி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா.
உங்களுடைய கையாலாகாத தனத்துல நீங்க வந்து நிர்வாகத்தை சதிக்கணும் முடிவு பண்ணீங்கன்னா நாங்க நான் தெளிவா பேசுறேன்.
ஐயா, நீங்க என்ன பேசினாலும் சப்ஜெக்டுக்கு வர போறது இல்ல. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, பாக்குறவனுக்கு தெரியும் இல்ல.
உங்களுக்கு சப்ஜெக்டுக்குள்ள பேச தெரியலங்க.
sir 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 please.
யார் சப்ஜெக்ட் வரதில்ல,
உங்களுக்கு எங்களை தொட்டுக்கணும்னா உங்களுக்கு தூக்கம்
இங்க
சம்பந்தம் இல்லாம
வராது,
பாருங்க, இங்க பாருங்க,
திமுக குடும்பத்தை
Sir
எங்களுக்கு தொட்டு இல்ல
இழுத்துக்கிட்டு
இங்க
உங்களுக்கு
இல்ல இல்ல
சம்பந்தம்
பாருங்க.
சார் எல்லாரும்
தூக்கம் வராது. இதான் நிதர்சனமான
இல்லாம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய
பேச இல்ல சார்
உண்மை
இவர் சப்ஜெக்ட் வந்திருக்காராமா?
சார் எல்லாரும் பேசினா யாருமே அது பேச முடியாது.
சார். சப்ஜெக்ட் உள்ள தானே பேச.
நீங்க இது வரைக்கும் பதிலே இல்லை சார்.
அது சொல்லிட்டு
உங்ககிட்ட
வழக்கு தொடு
அதுக்கான அதுக்கு
வழக்கறிஞர் இல்லையா?
வழக்கு தொடுங்கிறீங்களே, நீங்க பதில்
அதுக்கான பதிலை அவர் சொல்லிவிட்டார்,
சொல்லுங்க.
சொன்னாரா?
அது அதுக்கான
எவ்வளவு தெளிவா சொல்றாரு
சிவிசி
என்ன சொல்றாரு?
சொல்லிட்டார்.
அத.
ரைட் ரைட்
என்ன தெளிவா சொல்றாரு?
ஆதாரப்பூர்வமாக வைக்கப்பட்ட
சார், நிகழ்ச்சி
ஏங்க
என்ன தெளிவா சொல்றாரு?
நிறைவு செய்வோம்.
குற்றச்சாட்டுகளுக்கு
கம்முன்னு
என்ன தெளிவா
நிகழ்ச்சி நன்றி
ஆதாரப்பூர்வமாக பதில்
இருங்க நீங்க.
சொல்லியிருக்காரு?
சொன்னாரா?
நன்றி நன்றி நன்றி
நீங்க
சொல்லுங்க, என்ன தெளிவா
நிகழ்ச்சி
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏன் சட்ட திருத்தத்தை மாத்துனீங்க?
சொல்லியிருக்காரு?
ரைட் ரைட் சொல்லிட்டேன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏன் சட்ட திருத்தத்தை
போற போக்குல
சொல்லிட்டேன்.
மாத்துனீங்க?
சொல்றதா சொல்றோம் நாங்க.
எதுக்காக மாத்துனீங்க?
புகாரி அவர்கள் புகாரி திரு புகாரி சொல்லிட்டேன் இந்த விஷயத்தை.
ஏன் தேர்தல் ஆணையர்கள் வந்து எதிர்காலத்தில் அகப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக?
ரைட் ரைட் ரைட்
தேர்தல் ஆணையர் நியமன பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்ததா இருபத்தி நாலுல வந்ததா?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தானே வந்தது. அந்த நியமன பிரச்சனை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். அது பல முறை சொல்லியாச்சு, கேட்க போகிறதில்ல திமுகல இருந்து. நியமன பிரச்சனைங்கிறது டிஎன் சேஷன் காலத்திலேருந்து இருந்ததில்லை. நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லிச்சு, மூணு பேர் வைக்கிறேன்றீங்களா, நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களில் ஒரு ஆளை கூப்பிட்டுக்கோங்க. நாங்களும் திமுக மாதிரி ஒரு இரநூத்தம்பது குடும்பத்துலேருந்து தான் நீதிபதியை கொடுத்துக்கிட்டே இருக்கோம் க கொலிஜியம் மூலமாக.
எதுக்கு நீ
இல்ல
இல்லை இல்லைங்க,
போற போக்கில் இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்க,
இல்ல ஸ்ரீதர்,
அதனால அது சொன்னார்.
இதை இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்க, நீங்க
சப்ஜெக்டுக்குள்ள பேசினா நான்
ஒரு நிமிஷம், ஒரு
விஷயத்தை மட்டும் சொல்லுங்க
பேச விடுங்க.
நிமிஷம்.
ப்ளீஸ்.
என்
சப்ஜெக்டை விட்டுட்டு
விஷயம்
கேள்வி ஒரே வரி.
தேவையில்லாம அன்வான்டா
நான் தான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்
இப்போ ராகுல்
பேசினா ஒரு
விஷயத்தை மட்டும் சொல்லுங்க,
காந்தி ராகுல்
லைன் கூட இங்க பேச முடியாது.
விஷயத்தை மட்டும் please
Gandhi ராகுல் காந்தி பேசி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா.
ஒரே வார்த்தை நான் பேசுவேன், சரியா? உங்களுடைய கையாலாகாத தனத்துல நீங்க வந்து நிர்வாகத்தை சதிக்கணும் முடிவு பண்ணீங்கன்னா நாங்க நான் தெளிவா பேசுறேன்.
ஐயா, நீங்க என்ன பேசினாலும் சப்ஜெக்டுக்கு வர போறது இல்ல. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, பாக்குறவனுக்கு தெரியும் இல்ல.
உங்களுக்கு சப்ஜெக்டுக்குள்ள பேச தெரியலங்க.
sir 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 please.
யார் சப்ஜெக்ட் வரதில்ல,
உங்களுக்கு எங்களை தொட்டுக்கணும்னா உங்களுக்கு தூக்கம் வராது,
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
சம்பந்தம் இல்லாம திமுக குடும்பத்தை
Sir
எங்களுக்கு தொட்டு இல்ல
இழுத்துக்கிட்டு
இங்க
உங்களுக்கு
இல்ல இல்ல
சம்பந்தம்
பாருங்க.
சார்
தூக்கம் வராது.
இல்லாம பேசிக்
இதான் நிதர்சனமான
எல்லாரும் பேச இல்ல
கொண்டிருக்கக்கூடிய இவர் சப்ஜெக்ட்
உண்மை
சார் சார் எல்லாரும்
வந்திருக்காராமா?
சார்.
பேசினா யாருமே அது பேச முடியாது.
சப்ஜெக்ட் உள்ள தானே பேசணும்.
தயவுசெய்து விஷயத்தை
இல்ல இல்ல, சப்ஜெக்ட்
பேசின வார்த்தை என்ன வார்த்தை?
நான் சொன்னேன், நான் தான் சொல்லிட்டேன்.
வரதை பத்தி யார் பேசுறது பாருங்க, காமெடியா இருக்குது.
தயவுசெய்து விஷயத்தை மட்டும் சொல்லுங்க திரு ரவி ப்ளீஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பத்தி தானே ராகுல் பேசிட்டு இருக்காரு.
சரி,
இவர் ஒரு கருத்து சொன்னார்ல, தேர்தல் ஆணையத்தை மாத்தினதுக்கு அப்புறம் தப்பு நடந்ததுன்னு. அது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எங்கே வந்தது? ராகுல் தான் தப்பு தப்பாக தகவல் கொடுக்குறேன்னா நாமளாவது கரெக்டாக கொடுக்க வேண்டாமா அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ரெண்டாவது, நீங்கள் ஜிஎஸ்டியை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஐயா நான் சொல்லிட்டா நீங்கள் பதில் சொல்லுங்கள், எப்படி மக்களுக்கு புரியும்.
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். அதுதான் அவர் சொல்ல, அதனால தானே அவர் ஒரு நிமிஷம் அவர் பேசலையா, அனுபவம் என்கிட்ட பேசட்டுமா தான் கேட்கிறாரு.
ஒரே நிமிஷம், இந்த ரெண்டே ரெண்டு மேட்டர். ஏங்க பதினாலு நிமிஷம் சப்ஜெக்ட்டுக்கு இல்லாமல் போயிட்டதுனால நான் வருத்தப்பட்டு சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு மேட்டர் தான்.
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
ஜிஎஸ்டி
சப்ஜெக்டா சப்ஜெக்ட் இல்லாம மக்கள் முடிவு பண்றோம் சார்.
சரி
நீங்க முடிவு பண்ண, நீங்க எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்காதீங்க.
அதானே இவரா சொல்லிக்கிறாரு, இவர் சப்ஜெக்ட் பேசுறாராமா?
நீங்க சர்டிபிகேட் எங்களுக்கு சர்டிபிகேட் நீங்க கொடுக்காதீங்க, மக்கள் கொடுக்கட்டும். மக்கள் பாக்குறாங்கல்ல, சப்ஜெக்டா இல்லையானா நீங்க
சரி, ரைட், ஓகே.
அதானே
மட்டும் தான் இங்க புத்திசாலியா, மத்தவங்க என்ன இங்க?
பத்து நிமிஷம் நமக்கு அவகாசம் அவ்வளோதான் இருக்கு. இப்போ நிகழ்ச்சியை முடிவு
சப்ஜெக்ட் பேசுறவர் எந்த காலத்துல தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாங்க சப்ஜெக்ட் பேசுறோம்னு.
திரு புகாரி ஒரு நிமிஷம் வரேன் உங்களுக்கு.
ஐயா, ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி எந்தெந்த பொருட்களுக்கு எத்தனை வரி இருந்ததோ அதை விட எந்த பொருளுக்கும் இந்தியாவில் அரை சதவிகிதம் கூட ஜிஎஸ்டி வந்ததால் வரவில்லை.
ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஐம்பது வருடமாக கொள்ளையடித்ததை நீங்கள் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறதாக இருந்தால், ஏழு வருடமாக கொள்ளையடித்திருந்தால் நாம் திருப்பி கொடுக்கணுங்கிற வாதத்துக்கு நம்ம வருவோம். ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் எந்த பொருளுக்கும் எள்ளுலேருந்து கடுகுலேருந்து எந்த பொருளுக்கும் அரை சதவீதம் கூட வரி ஏறலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் முதல்ல ஒழுங்காக வரி கட்ட வைக்கிறோம். வரி கட்ட வைத்த பிறகு நிறைய பேர் வரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
சரி, அடு அடுத்த பாயிண்ட் அடுத்த பாயிண்ட் சுருக்கம்.
முதல்ல ஒரே வரி தான், நூறு பாயிண்ட் நூறு ரூபாய்க்கு பத்து ரூபா வரி கட்டிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் ஆண்ட வரைக்கும். ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் அது அறுபதாக இன்னைக்கு உயர்ந்திருக்கு, அறுபதாக இன்னைக்கு உயர்ந்திருக்கு, இன்னும் நாற்பது இருக்கு. அப்போ நம்ம என்ன ஆகும், இந்தியாவில் நிறைய ஒழுங்கா வரிகள் க கலெக்ட் செய்யப்படும். அப்போ ஒத்த வரி தான் இருக்கும், ஐந்து சதவீதம்னு ஒரு வரி இருக்கும்.
சரி,
அதோட ரொம்ப சுகபோகிகளுக்கு நாற்பது பர்சன்ட் கொடுப்பாங்க. சிகரெட் பிடிக்கிறவன், தண்ணி அடிக்கிறவங்களாம் நாற்பது பர்சன்ட் இருக்கும், மற்றதெல்லாம் ஐந்து பர்சன்ட்டுக்குள்ளே வந்துடும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் பேசாதீங்க. அப்புறம் பேரை மாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எடுத்து சொன்னார். ஐயா, எனக்கு வந்து இந்த இந்த சட்டத்தினுடைய பெயர் மாற்றினதெல்லாம் தெரியாது. ஆனால் கள்ளக்காதல் என்பது பிறர் மனை பிரியர் அப்படின்னு சொல்லணும்னு உடனே நான் அதிர்ச்சியில் வந்துட்டேன். இந்த மாதிரி
இல்ல
அதெல்லாம் வேண்டாம் சார்.
பெயர் மாத்துற
நானு
சார்
வேலையெல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்க.
இத பாருங்க
இதெல்லாம் வேண்டாம் சார்.
அவர் சப்ஜெக்ட்
ஸ்ரீதர்,
திராவிட
பேசுறாரு சார், அவர் சப்ஜெக்ட்
சம்ம
மாடலுங்கிறதே பெயர்
நான் ஒன்னே ஒண்ணு
பேசுறாரு,
சம்மந்தம்
சொல்றேன், இந்த
மாற்ற வேலை.
சம்மந்தம்லாம்
மாதிரி
சப்ஜெக்ட் பேசுறாரு அவரு.
சார்.
ஒன்றிய
அயோக்கியத்தனமா
அவர் சப்ஜெக்ட்
ஒன்றிய
பேசுனா
இல்ல இல்ல சார் சார்
அரசியல்
வேடிக்கைலாம் நான் பார்க்க மாட்டேன்.
சார் சார் சார்
ஒன்று
சொல்றேன், வார்த்தையை
சம்மந்தம்லாம் வேண்டாம் சார்.
மதுப்பிரியர்னு சொன்னது யாரு?
அடக்கி பேசணும்.
சம்மந்தம்லாம் அது வேண்டாம்
மதுப்பிரியர்னு சொன்னது
அயோக்கியத்தனமா பேசுனா ஏத்துக்கவே
அது
சப்ஜெக்ட் பேசுறாரு
யாரு?
மாட்டேன்.
எதுக்கு வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம்
சொல்லிட்டேன், பேச தெரியும்னு
மதுப்பிரியர் நான் சொன்னனா?
வேண்டாம் வேண்டாம்
சொல்றேன், அவ்வளவுதான்.
அமைச்சர் சொல்லலையா?
வேண்டாம் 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 வேண்டாம்
அயோக்கியத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தினா
என்ன பேசுறீங்க
வேண்டாம் வேண்டாம்
நான் வேற மாதிரி பேசுவேன்.
நீங்க?
வேண்டாம் வேண்டாம் சார், வேண்டாம்
என்ன
பேரை மாத்துறது ஐயா,
வேண்டாம்
வார்த்தையோ அதுதான் பேசணும், என்ன தலைப்போ அதை தான் பேசணும்.
நீங்க வேற மாதிரி பேசுறதெல்லாம் நாடு பார்த்துருக்குது, ஒண்ணு இங்கதான்
சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
சப்ஜெக்டே இல்லாம பேசுனா,
பார்க்கணுங்கிறது இல்லை.
சார் சார் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட
முட்டாள்தனமா பேசுனா நான் விட மாட்டேன்.
ஒரே வரி,
சார் தனிப்பட்ட முறையில் ஏன்
நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஒரே வரி.
வார்த்தைகள் தயவுசெய்து தடுக்க வேண்டாம். தயவுசெய்து விஷயத்தை மட்டும் பேசுங்க தயவுசெய்து.
ரஃபேலுக்கு போய் ரஃபேலுக்கு போய் மன்னிப்பு கேட்டாரா? திரும்ப ரஃபேலை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரா?
சரி, ரைட் ரைட் ஓகே ஓகே sir, right, please please முடிச்சு சார், டைம் ஆயிடுச்சு சார், எல்லாத்துக்கும் கொடுங்க சார்.
ராகுல் காந்தி கரெக்டா பேசுவாராமா? ரெண்டு ஒரே வரி தாங்க. ஆர்எஸ்எஸ் பத்தி தப்பா சொன்னாரா? கோட்சே விஷயத்துல போய் மன்னிப்பு கேட்டாரா? சாவர்கர் பத்தி தப்பா பேசினாரா? திருப்பி மன்னிப்பு கேட்டாரா? திரும்பி பேசிட்டு இருக்காரா? இவர் பேசுறது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு, கேட்கறதுக்கே ஆள் இல்லை.
சரி, ரைட், ஓகே சார், ரைட். ஒரு நிமிஷம் உங்ககிட்ட வர அவர்கிட்ட பேச நடு திரு மதிவாணன் உங்களுக்கு கருத்து.
அதாவது நான் சப்ஜெக்டுக்குள்ளே போகிறேன். ஜிஎஸ்டி பற்றி பேசுனது ஸ்ரீதர் தான், நான் இல்லை. ஜிஎஸ்டி பற்றி ஸ்ரீதர் பேசுனதுனால பதில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதை தான் செஞ்சேன்.
சரி,
சார் வந்து ஏதோ பாஸ்போர்ட் எடுத்துன்னு போய் பார்க்கணுன்றா அதை போய் பார்த்துக்கிட்டோம், அது எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. சரியா? எஸ்ஐஆர் ரிப்போர்ட்லையோ தேர்தல் நியமன மசோதாலையோ இருபத்தி மூணில் வந்ததா இருபத்தி நாலில் வந்ததா அப்படின்னா என்னோட ஒரே கேள்வி தான், அந்த நியமன மசோதா எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு தான் கேள்வி, எதுக்காக மாற்றப்பட்டது தான் கேள்வி, அதோட நோக்கம் தான் இங்கே கேள்வி. நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் கொல்லப்புற ஆட்சிக்கு வரணும் முடியும். நீங்கள் ஒரு எம்எல்ஏ வச்சு இரநூத்தி எழுபத்தி ஏழு எம்எல்ஏ விலைக்கு வாங்கி ஆட்சி பிடிச்சிங்களா? அது எப்படி பிடிச்சிங்க? இடி டைரக்டர் சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வரும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்டுச்சு? ஏன் அவரை விட்டால் வேறு ஆளே இல்லையான்னு கேட்கல? அப்போ சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸு, தேர்தல் ஆணையம் எல்லா தன்னாட்சி பெற்ற அமைப்புகளையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சிட்டீங்கன்றது கண் கூட தெரியுது. இல்லை இல்லைன்னு எப்படின்னு சொல்ல எப்படி சொல்ல முடியும்?
இது உங்களுடைய குற்றச்சாட்டு, இது உங்களுடைய
எங்களுடைய ஒரே ஒரு குற்றச்சாட்டு,
இல்லைங்கிறது நீங்க தான் சொல்லணும்.
குற்றச்சாட்டு, இது உங்களுடைய குற்றச்சாட்டு, இது உங்களுடைய குற்றச்சாட்டு.
எல்லா தன்னாட்சி பெற்ற அமைப்புகளையும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வளைச்சி அதில் ஆதாயம் தேடுறீங்க, கொள்ளைப்புறமாக தான் ஆட்சிக்கு வரீங்க.
வருகிற என்கிறது குற்றச்சாட்டை வைக்கிறீர்கள்.
நீங்க நிச்சயமா தானே உண்மை.
சரி, ரைட்.
அதாவது விளையாட்டுத்தனமாக கொரோனா வரும் பொழுது இந்தியாவை இழுத்து மூடுங்கள் என்று தலைவர் ராகுல் காந்தி ஒரு ஆக்டிங் பிரைம் மினிஸ்டராகவே இந்த தேசத்திற்கு உபதேசம் செய்த போது நான் காளான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு விளையாடிய பிரதம மந்திரியை விட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
எனக்கு தெரியலங்க, சட்டப்பூர்வமாக கோர்ட்ல எந்த ப்ரொவிஷன் படி போவீங்க? இல்ல அபிடவிட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. Twenty three sub clause B அந்த சப் கிளாஸ் த்ரீ பி அதன்படி புகார் தந்து போகணுமா, இல்ல eighty one section eighty one of Representation of People Act படி போகணுமா?
ம்
இந்த இரண்டு படியும் போக முடியாதுன்னு தெரியும்.
ம்
அப்படி போனால் அந்த வழக்கு பல்லாண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. மக்கள் மன்றத்திலே இவர்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு தலைவர் ராகுல் காந்தி இதை செய்து வருகிறார் என்பதை சொல்லிக்கிட்டு சொல்ல வர செய்தி என்னன்னா, அவர் ரொம்ப இதா சொன்னார், சப்ஜெக்ட் பேசினார் சார். அவர் சப்ஜெக்ட் பேசும்போது சொன்னாரு, அதாவது எஸ்ஐஆர் பத்தி பேசினாரு. இங்க எஸ்ஐஆர் பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேரம் குறைவா இருக்கிறதுனால இங்க எஸ்ஐஆர் பத்தி சப்ஜெக்டே இல்லை. மாறாக சிஸ்டமேட்டிக் டெலிஷன் நடந்திருக்கு அப்படிங்கிற, அதாவது டெலிஷன் ட்ரை பண்ணிருக்காங்க. ட்ரை பண்ணாங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம். தலைவர் ராகுல் காந்தி அதான் சொன்னாரு. அப்படி ட்ரை பண்ணும்போது ஸ்டேட்டுக்கு வெளியே ஒரு மொபைல் நம்பர்ல, ஸ்டேட்டுக்கு வெளியே இருக்கிற மொபைல் நம்பர்ல இருந்து ட்ரை பண்றாங்க, அதுக்கு ஓடிபிஸ் எடுக்கிறாங்க, அதுல எல்லா சீரியல் நம்பர்ஸும் கரெக்டா ஒன்ல இருந்து பிக்கப் பண்றாங்க. இது ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா நடந்திருக்குங்க, ரொம்ப சீரியஸான விஷயங்கன்னு போற போக்குல போற போக்குல போற போக்குல இல்லைங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட விஷயத்துக்கு இன்னும் ஏன் ஞானேஷ்குமார் பதில் சொல்லவில்லை என்று மீண்டும் ஒரு முறை ஆணித்தரமாக அந்த வாதத்தை வைக்கிறேன்.
சார் திரு புகாரி,
ம் இல்ல நீங்க ஆனா அது
ஆதாரப்பூர்வமாக
திரு புகாரி ஒரு விஷயம்
ஏன் அவரை ஞானேஷ்குமார் அவர்களை அவரை வந்து டார்கெட் பண்ற மாதிரி பேசக்கூடியது ஏன் அப்படிங்கிறத கேள்வி பொது வெளியிலே இருக்கு.
எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட
ஏன் அவர் வந்து எஸ்
எங்க
சார், அதுதான் சார் பதில் எங்க, பதில் எங்க சார்?
ம்
ஒரு இந்த மொபைல் நம்பர்ல இருந்து வந்திருக்குது, இது சம்பந்தமாக நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன?
இதுல ஒரு விஷயங்க, நீங்க
ம் ரைட்,
பதில் இல்லையே. இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆணையர்களை நியமி சார்
அகமது பட்டேல் விஷயத்துக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போனீங்கல்ல,
முடிச்சிடலாம்.
நீங்க பேசும்போது நான் குறுக்க வரேன் சார், ஒரு செகண்ட்.
ரைட், முடிச்சிடலாம் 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 டைம் ஆயிடுச்சு, முடிச்சிடலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதான் ரெண்டாயிரத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க அப்பாயின்மெண்ட் கண்டிஷன்ஸ் ஆஃப் சர்வீசஸ், நம்ம சிஇசி அப்பாயின்மெண்ட் சர்வீசஸ் கண்டிஷனை மாத்துனீங்களே, no court shall entertain or continue any civil or criminal complaints against C E C மாத்துனீங்களே, ஏன் மாத்துனீங்க? இப்படி ஒரு இம்யூனிட்டி நம்ம பிரசிடென்ட்டுக்கே கிடையாது. எந்த குற்றத்தை அவர்கள் செய்தாலும் அவர்கள் வாழ்நாள் முழுக்க அவர்கள் தண்டிக்கப்பட முடியாது என்கின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததற்கான காரணத்தை பாஜகவை சார்ந்தவர்களோ அல்லது ஆதரிக்கக்கூடியவர்களோ அல்லது தங்களுக்கு பதில் இல்லை என்றால் அதை மடைமாற்றக்கூடிய பாஜக ஆதரவாளர்களோ திமுக இழுத்து விட்டு வம்பு வலிக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்களோ பதில் சொல்வார்களா?
சரி சரி, ஓகே ஓகே,
அதாவது
எதற்காக மாற்றினீர்கள்?
ரைட் ரைட், நிறைவு.
இம்யூனிட்டி பிரசிடென்ட்டுக்கே இல்லாத இம்யூனிட்டி சிஇசிக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு எதுக்கு?
சரிங்க இல்லைங்க, இல்லை
ரைட், நிறைவு செய்யும்,
அப்படி ஒரு சட்ட திருத்தத்தை நூத்தி
ஒரு விஷயம்
நிறைவு செய்
நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் இல்லாத போது நீங்கள் கொண்டு வந்தீர்கள்.
ஏங்க, நூற்றி எங்க உங்களுக்கு தேவைன்னா அகமது பட்டேல் கேஸில் நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் நீதியரசர் தட்டுறீங்க, வழக்கு தொடர்றீங்க.
சார், அது சொல்லிட்டீங்க, பேசுவோம். ரைட் சார், ரைட், நிச்சயம். Right, okay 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 sir, right.
இது ஒரு சீரியஸ் இஷ்யூன்னு நீங்கள் நினச்சா ஏன் நீங்கள் வந்து வழக்கு தொடர்றதுக்கு யோசனை பண்ணுறீங்க?
சார்,
இல்லை, அவர்
வழக்கு வழக்கறிஞர்
கேட்ட
அது அது அது
இல்லையா?
கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இல்ல சார்.
அது சொல்லிட்டார்.
உங்ககிட்ட
வழக்கு தொடு வழக்கு
அதுக்கான அதுக்கு அதுக்கான பதிலை அவர்
வழக்கறிஞர் இல்லையா?
தொடுங்கிறீங்களே, நீங்க பதில்
சொல்லிவிட்டார்.
சொல்லுங்க.
அவர் எவ்வளோ தெளிவாக
சொன்னாரா?
அது அதுக்கான
சிஇசி
சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
சொல்லிட்டார்.
அதை
ரைட் ரைட்
என்ன தெளிவா சொல்றாரு?
ஆதாரப்பூர்வமாக
என்ன
சார், நிகழ்ச்சியை
வைக்கப்பட்ட
ஏங்க
தெளிவா
நிறைவு செய்வோம்.
குற்றச்சாட்டுகளுக்கு
சொல்றாரு? என்ன
கம்முன்னு
நிகழ்ச்சி நன்றி
தெளிவா
ஆதாரப்பூர்வமாக பதில்
இருங்க நீங்க.
சொல்லியிருக்காரு?
சொன்னாரா?
நன்றி நன்றி நன்றி
நீங்க
சொல்லுங்க, என்ன தெளிவா
நிகழ்ச்சி
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏன் சட்ட திருத்தத்தை மாத்துனீங்க?
சொல்லியிருக்காரு?
ரைட் ரைட் சொல்லிட்டேன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏன் சட்ட திருத்தத்தை
போற போக்குல
சொல்லிட்டேன்.
மாத்துனீங்க?
சொல்றதா சொல்றோம் நாங்க.
எதுக்காக மாத்துனீங்க?
புகாரி அவர்கள், புகாரி திரு புகாரி சொல்லிட்டேன் இந்த விஷயத்தை.
ஏன் தேர்தல் ஆணையர்கள் வந்து எதிர்காலத்தில் அக அகப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக?
ரைட் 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 நிச்சயம்.